உதயநிதி சொன்ன அதே இடத்தில் அண்ணாமலை, உச்சக்கட்ட பரபரப்பில் அண்ணா சாலை. திமுகவினர் யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். பாஜக தலைவர் அண்ணாமலை செய்த தரமான சம்பவம் வடிவேலு நகைச்சுவை காட்சிகளில் வருவது போன்று அமைந்துவிட்டது தமிழக துணை முதல்வர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நிலைமை. அதாவது சுந்தர் சி வடிவேலு நடித்த நகரம் படத்தில் ஒரு காமெடி சீன் இடம்பெற்றிருக்கும். அதில் சுந்தர் சியிடம் வாடா என் ஏரியாவுக்கு வாடா என்று வடிவேலு சவால் விட சுந்தர் சியும் வடிவேலு ஏரியாவுக்கு செல்வார். இதை எதிர்பார்க்காத வடிவேலு என் தெருவுக்கு வாடா பார்க்கலாம், வாடா டேய் என் தெருவுக்கு வாடா என சவால் விட சுந்தர் சியும் வடிவேலு இருக்கும் தெருவுக்கு செல்வார். அதற்கு வடிவேலு என் வீட்டிற்கு வாடா வாடா என சவால் விட சுந்தர் சியும் வடிவேலு வீட்டிற்கு சென்றது. ஐயோ ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை, வெறும் பில்டப் தான் என வடிவேலு சுந்தர் சியிடம் கதறும் காமெடி காட்சிகள் இன்று பார்த்தாலும் சிரிப்பை அடக்க முடியாது. அதுபோல பிரதமர் மோடி சென்ற முறை எங்களின் உரிமைகளை பறித்த போது உங்களை கோபேக் மோடி என்று சொல்லி துரத்தி அடித்தார்கள். இந்த முறை கோபேக் மோடி கிடையாது, கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை விரட்டி அடிப்பார்கள் என உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் மோடியை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை விரட்டி அடிப்பார்கள் என்று பேசியிருந்தார். இதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை, நீ சரியான ஆளாக இருந்தால் உன் வாயிலிருந்து நீ கெட் அவுட் மோடி என்று சொல்லிப்பாரு, நீ சொல்லி பாரு என உதயநிதிக்கு சவால் விடுத்தவர். மேலும் எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா ஐந்து முறை முதலமைச்சர் என சொல்லி பாரு, நீ சொல்லி பாருடா பார்க்கலாம், உன் வாயிலிருந்து சொல்லுடா பார்க்கலாம், அதுக்கு பதில் உன் வீட்டிற்கு வெளியில வந்து பால்டாயில் பாபு என நான் போஸ்டர் ஒட்டுவேன் என அண்ணாமலை உதயநிதிக்கு சவால் விடுத்திருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலை கெட் அவுட் மோடி என்று உதயநிதி வாயிலிருந்து சொன்னால் பால்டாயில் பாபு என உதயநிதி வீட்டில் நான் போஸ்டர் ஒட்டுவேன் என அண்ணாமலை சவாலுக்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின், வால் போஸ்ட் ஒட்டுவதெல்லாம் ஒரு சாதனையா? வீட்டில்தான் இருப்பேன், அண்ணாமலை வரட்டும், அறிவாலயம் குறித்த முன்பு ஏதோ சொல்லி இருந்தார், முடிந்தால் அண்ணா சாலை பக்கமாவது வரட்டும் என சவால் விட்டார் உதயநிதி. இந்த பரபரப்புக்கு மத்தியில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் அண்ணா சாலைக்கு வரச் சொல்கிறார், சென்னைக்கு எப்போது போகிறானோ அப்போது அண்ணா சாலையில் எங்கே வர வேண்டுமோ அங்கு வருகிறேன், பாஜக தொண்டர்கள் இல்லாமல் தனியாளாக வருகிறேன், தடுத்து பாருங்கள், அண்ணா சாலையில் எங்கு வர வேண்டும் என கூறுங்கள், அங்கு வருகிறேன் என பாஜக தலைவர் அண்ணாமலை சவால் விடுத்துள்ள நிலையில் அறிவாலயம் அமைந்துள்ள அண்ணா சாலை மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலை அண்ணா சாலைக்கு சென்று அங்கிருந்து இதோ நீங்க சொன்ன அண்ணா சாலைக்கு வந்துவிட்டேன் என விரைவில் ஒரு பேட்டி கொடுப்பார் என்றும் திமுகவின் அறுபது ஆண்டு கால அரசியலில் இது எதிர்பாராத ட்விஸ்டாக இருக்கும் என்கிறது பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.